Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ஒரு 95 புள்ளிகள் வந்து அதிகரித்து 24,868 முடிவடைஞ்சிருக்கு. மேலே 24,800க்கு மேலே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. நாளைக்கான market இல் நல்ல வந்து ஒரு பிரேக் அவுட் வந்து கொடுக்கறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குமா? அப்படி எங்கேருந்து சப்போர்ட் எடுத்து நல்லா மேலே போகும், அப்படி கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கே சப்போர்ட் எடுக்கும், மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும், நாளைக்கான market பொறுத்த வரைக்கும் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பு தான் ஓப்பனு. திரும்ப அந்த 820 ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து market வந்து 890 வரைக்கும் மேலே போயிட்டு க்ளோசிங் வந்து 24,868 வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ஒரு 95 பாயிண்ட்ஸ் வந்து அதிகரிச்சிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கு இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் ஜோன் என்ன எடுக்கும்? 24,920 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதை உடச்சிது அப்படின்னா 25,020 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதையும் உடச்சிது அப்படின்னா 25,080 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எங்கே எடுக்கும் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 24,820 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 24,750 வந்து ஒரு சப்போர்ட்டு, அதையும் உடச்சிது அப்படின்னா 24,680 வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். இது எல்லாமே கீழே வந்து சப்போர்ட் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். நாளைய market பொறுத்த வரைக்குமே intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இன்றைக்கான market வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 820 சப்போர்ட் எடுத்து நல்லாவே market வந்து மேலே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இன்றைக்கி வந்து எக்ஸ்பைரி தான், வீக்லி எக்ஸ்பைரி தான் இருந்தாலும் ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு ஏற்றமும் இல்லை, ஒரு இறக்கமும் இல்லை. நாளைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் 24,920 இது வந்து ஒரு மெயின் மேஜர் பாயிண்ட்ஸ். இந்த லெவல்ஸுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குது. அப்படி இந்த லெவல்ஸ் டச் பண்ணிட்டு கீழே வந்துட்டு ரிமைனிங் சப்போர்ட் எடுத்து மேலே இந்த லெவலை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நல்லாவே மேலே 25,000, 25,008 80, 25,080 இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவலுக்கு மேலே market நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து ஒரு பிரேக் அவுட்னு தான் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த 920க்கு மேலே market நல்லா சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னாவே 25,000லாம் பிரேக் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இன்கேஸ் இந்த லெவல்ஸுக்கு மேலே market பிரேக் பண்ணி மேலே போக முடியல. அப்படி மேலே போனாலும் திரும்ப கீழே வந்துட்டு மேலே போகும்போது திரும்ப மேலே போகும்போது நல்லா கீழேயே வருது அப்படின்னா நல்லாவே செல் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த 820, 750, 680 இந்த நம்ம சொன்ன சப்போர்ட் லெவல்லாம் வரதுக்கும் சான்சஸ் வந்து நல்லாவே வந்து இருக்குது. இருந்தாலும் நாளைக்கான market பொறுத்த வரைக்கும் ஒரு பிரேக் அவுட் கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மேபி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அப்படி இந்த லெவலுக்கு மேலே பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா 25,100 வரைக்குமே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த லெவலுக்கு மேலே 24,920க்கு மேலே market வந்து சஸ்டெயின் பண்ண முடியல அப்படின்னா திரும்ப market வந்து கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி மேலே 25,000 வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து market வந்து திரும்ப செல்லிங் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. வந்தாலும் திரும்ப இந்த லெவலுக்கு கீழே இருந்து மேலே இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே மேலே தான் போகும். மெயினாக நம்ம நாளைக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து 24,920. இருந்தாலும் மெயினாக நாளைக்கு நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 24,920 இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பையிங்கு, இது கீழே இருந்துச்சு அப்படின்னா செல்லிங்கு. இதுதான் நாளைக்கான இன்டர்டேவுக்கான லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.